ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜனவரி முப்பதாம் நாள் வியாழக்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு மறுபிறவி உண்டா? ஞானியிடம் ஒரு நாள் ஒரு ஆள் வந்தார். அவரிடம் கேட்டார், சுவாமி, செத்த பிறகு நீங்கள் எங்கே போவீர்கள் என்று. எனக்கு தெரியாது என்று பதிலளித்தார் ஞானி. நீங்கள் பெரிய ஞானி என்று எல்லோரும் சொல்கிறார்களே, நீங்கள் தெரியாது என்று சொல்கிறீர்களே என்றார் வந்த நபர். ஏனென்றால் நான் இன்னும் செத்ததில்லை என்று பதிலளித்தார் ஞானி. வந்தவர் விடுவதாக இல்லை. நீங்கள் பெரிய ஞானி, நீங்கள் சொர்க்கத்தில்தான் போவீர்கள் என்றார் வந்த நபர். அதற்கு ஞானி சொன்னார், நான் நரகத்துக்கு தான் போக விரும்புகிறேன். ஏனென்றால் உன் போன்ற ஆட்கள் அங்குதான் வருவார்கள் இல்லையா, அவர்களுக்கு உபதேசம் செய்ய வேண்டாமா என்றார் ஞானி. ஒரு நாள் பகவான் ரமணரை தரிசிக்க வந்த பக்தர், சுவாமி, மறுபிறப்பு உண்டா என்று கேட்டார். அதற்கு சுவாமி கூறினார், பிறப்பு இறப்பு, இன்பம் துன்பம், நன்மை தீமை எல்லாம் நினைப்பே, எண்ணங்களே. தூக்கத்தில் நாம் பிறந்ததை பற்றியோ மறுபிறவியை பற்றியோ நினைக்கிறோமா? நம் உடல் உலக நினைப்பற்று சுகமாக உறங்குகிறோம். தூக்கத்தில் நினைப்பு ஒன்றும் இல்லை. மனனம் மனம் சலனமற்று லயத்தில் உள்ளது. எனவே பிறந்தவனும் இல்லை, கஷ்டப்படுபவனும் இல்லை, மறுபிறவி பற்றிய கேள்வியும் எழவில்லை. மனம் லயத்தில் இருக்கும்போது நினைப்பு எங்கிருந்து எழுகிறது என்று பார்த்தால் நினைப்பே எழாது. நான் இந்த உடல் என்ற தேகாத்ம நினைப்பே முதல் நினைப்பு. அது எழும் இடம் எது என்று பார்த்து அங்கேயே அந்த நினைப்பை மாய்க்க வேண்டும். தொடர்ந்து அவ்வாறு செய்தால் ஒரு கட்டத்தில் நினைப்பே எழாது. அதுவே நம் ஆன்மஸ்வரூபம். பிறந்ததவன் தன் பிரம்ம மூலத்தே, பிறந்ததவன் நான் என்று பேணி பிறந்தான் அவனே பிறந்தான், அவன் நிதமும் ஈசன், அவன் அவன் தினமும் நாடு. இது பகவான் உள்ளது நாற்பது அனுபந்த பாடல். தனக்குள்ளே தான் பிறந்தது எங்கே என்று ஆய்ந்து பிரம்ம மூலத்தில் எவன் பிறந்தானோ அவனே உண்மையில் பிறந்தவன். அவன் நித்திய ஈசன் என்கிறது பாடல். பிரம்மத்தில் பிறந்தவனே பிறந்தவனாவான். அவனுக்கு மறுபிறவி கிடையாது. நினைப்பு எழவில்லை என்றால் எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்தன. நாம் ஆனந்தமாயிருக்கிறோம். பிறகு எப்படி மறுபிறவி பற்றிய கேள்வி எழும்? மனிதன் ஒவ்வொரு மனதின் ஒவ்வொரு எண்ணமும் பிறப்பு இறப்பு என்று கூறுகிறார் ஒரு ஞானி. எண்ணங்கள் எழாமல் மனதை ஆத்மாவில் இருத்தி வைப்பதே மறுபிறவி அறுக்கும் வழியாகும். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பு பற்றி சிந்திப்போம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.